அஸ்தினாபுரத்திலே தர்மத்தின் ஆட்சி தொடங்கி நடக்கிறது. அந்த ஆட்சியை பார்ப்பதற்காக கண்ணன் ஒரு நாள் அவைக்கு வருகிறார். அவன் அவைக்கு வந்து தர்மன் எப்படி அரசாட்சி செய்கிறான் என்று பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த அவைக்குள்ளே இரண்டு பேர் வருகிறார்கள். அதிலே ஒருவன் கையிலே பொன்பானை ஒன்று இருக்கிறது. அந்த பொன்பானை வழியே வழியே தங்க காசுகள் இருக்கின்றன. அப்படி வந்த அந்த இரண்டு பேரை பார்த்து அவையிலே இருக்கிற சகாதேவன் கேட்கிறான், கையிலே பானையோடு இந்த அவைக்கு எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது அந்த பானையை வைத்துக் கொண்டிருப்பவன் சொன்னான், ஒரு வழக்கு ஐயா, அந்த வழக்குக்கு நீதி கேட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி, அது என்ன வழக்கு சொல் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னான், இதோ என் கையிலே இருக்கிறதே பொற்பானை, இது இன்று காலை நான் நிலத்தை உழுத பொழுது கலப்பை தட்டி என் கையிலே கிடைத்தது அப்படின்னா மகிழ்ச்சியை வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே அப்படின்னா சகாதேவன். இல்லை ஐயா, எந்த நிலத்தை நான் உழுதேனோ அந்த நிலத்தை நேற்று தான் இதோ என் பக்கத்தில் இருக்கிறாரே இவரிடமிருந்து வாங்கினேன். நான் இவரிடமிருந்து மண்ணைத்தான் வாங்கினேன், பொன்னை வாங்கவில்லை. ஆகையினாலே கிடைத்த அதை நான் இவரிடம் சென்று கொண்டு போய் கொடுத்தால் அவர் என்ன சொல்லுகிறார், எப்பொழுது நான் மண்ணை உனக்கு கொடுத்து விட்டேனோ அப்பொழுதே எல்லாவற்றையும் நான் உனக்கு தந்து விட்டேன், இதை நான் பெற்றுக்கொண்டால் அது பாவம் அப்படின்னு இவர் சொல்றார். ஆனால் எனக்கு சொந்தமில்லாத ஒன்றை நான் வைத்துக் கொண்டால் எனக்கு பாவம். ஆகையினாலே எங்களுக்கு இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியவில்லை. நாங்கள் பாவிகளாகாமல் காக்க வேண்டியது உங்களுடைய கடமை, நீங்கள் தான் தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று சொன்ன பொழுது மிக விசித்திரமான ஒரு வழக்கு. தர்மன் கேட்டுவிட்டு அப்படியே இதற்கு என்ன பதில் சொல்லலாம் என்பது போல் திகைத்து கண்ணனை பார்க்கிறான். கண்ணன், என்னை எதற்காக பார்க்கிறாய்? பெயரிலேயே தர்மத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாய், ஆகையினாலே நீயே தீர்ப்பை சொல் அப்படின்னு சொன்ன பொழுது யோசிக்கிறான், பிடிபடவில்லை. அப்புறம் ஒரு வழியாக ஆளுக்கு பாதி எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே பாதத்திலே பாதி பாவம் முழு பாவம் என்று உண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் ஒரு பதிலை அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். என்னதான் செய்வது அப்படின்னு திகைத்து நிற்கும் பொழுது, கண்ணா எனக்கு சொல்ல தெரியவில்லை, எப்பொழுதுமே எங்களுக்கு உற்ற வழிகாட்டி நீதான், ஆகையினாலே இப்பொழுதும் நீயே வழிகாட்டி எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே கண்ணன் சற்று சிரித்து விட்டு சொன்னான், அடுத்த மாதம் வருகின்ற பௌர்ணமியின் பொழுது இவர்களை இந்த அவைக்கு வர சொல், அன்றைக்கு தீர்ப்பு சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னான். அதுவரையில் அப்படின்னு உடனே இந்த பொன்பானையை வாங்கி தர்மா நீ வைத்துக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே தர்மன் அதை வாங்கி வைத்துக் கொண்டான். அடுத்த பௌர்ணமியும் வந்தது. ஆனால் முன்பு இருவரும் சேர்ந்து வந்தது போல அன்றைக்கு அவர்கள் வரவில்லை. அதிலே நிலத்தை விற்றவன் தான் முதலில் வந்தான். வந்தவன் திரும்ப திரும்ப பார்த்தான். நல்ல வேளை அவன் வரவில்லை என்று ஆரம்பித்தான்.
ஆரம்பித்து விட்டு சொன்னான், எனக்கு வழக்கு தொடுத்தவன் இருக்கிறானே, போன முறை வந்த பொழுது அவன் சொன்னதுதான் சரி, நான் மண்ணைத்தான் விற்றேன், பொன்னை விற்கவில்லை. நான் தான் முட்டாள்தனமாக எனக்கு தேவையில்லை பாவம் புண்ணியம் என்றெல்லாம் பேசி நான் தேவையில்லாமல் இந்த வழக்கை இங்கே வரை இழுத்து வந்து விட்டேன். ஆகையினாலே அந்த பானையை என்னிடமே ஒப்படைத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னான். அந்த பானையை தூக்கி கொடு அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க போகும் பொழுது எப்படி நம்ம தமிழ் சினிமாவிலெல்லாம் தாலி கட்டும்போது நிறுத்துன்னு ஒரு குரல் கேட்கும். அந்த சமயம் பார்த்து யாராவது ரெண்டு பேர் வந்து தடுத்து நிறுத்துவாங்க இல்லையா, அதே போல நிறுத்துங்கிற குரல் யாருன்னு பார்த்தா நிலத்தை வாங்கியவன். அவன் ஓடி வந்தான். என்னை விட்டு விட்டு நீ வேகமாக வரும்பொழுதே எனக்கு தெரியும் இங்கே ஏதோ ஒரு சதி நடக்கப் போகிறது அப்படின்னு வந்த உடனே அவன் மேல பாஞ்சான். பாஞ்சிட்டு அதற்கு பிறகு சொன்னான், எப்பொழுது மண்ணை வாங்கினேனோ அப்பொழுதே எல்லாவற்றையும் நான் வாங்கிவிட்டேன். அந்த மண் எனக்கு தானே சொந்தம், அப்ப அதுல கிடைக்கிற எல்லாமே எனக்கு தானே சொந்தம். முட்டாள்தனமாக நான் தான் பாவம் புண்ணியம் என்றெல்லாம் சிந்தித்து விட்டேன். ஆகையினால அந்த பானை எனக்குத்தான் சொந்தம் அப்படின்னா. இப்படி ரெண்டு பேரும் போன முறை எனக்கு பாவம் வந்துவிடும் என்று சொன்னார்கள். இப்பொழுது பாவமாவது புண்ணியமாவது, அந்த பானை எனக்குத்தான் சொந்தம் அப்படின்னு சொன்னார்கள். தர்மன் உடனே தன் சகோதரர்கள் 4 பேரோடு கலந்து கொண்டார். கலந்து கொண்டு விட்டு அவர்கள் 2 பேரையும் பார்த்து சொன்னான், இப்பொழுது நாங்கள் புதிதாக ஒரு முடிவை எடுத்திருக்கிறேன். அந்த வகையிலே இனிமேல் இந்த பூமிக்கு கீழே எது கிடைத்தாலும் அது இந்த அரசாங்கத்துக்கு சொந்தம், நீங்கள் 2 பேரும் போகலாம் அப்படின்னு சொன்னான். அந்த நொடி கண்ணன் எழுந்திருந்தான். எழுந்த நொடி எல்லோரையும் பார்த்தான். கலியுகம் பிறந்து விட்டது அப்படின்னு. கலி பிறந்து விட்டால் தர்ம சிந்தனை உள்ள தர்மனை கூட அது ஆசைப்பட வைக்கும், அது தடம் புரள வைக்கும், நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். கலிபுருஷனுடைய ஆட்சியிலே போட்டி, பொறாமை, சூது, வஞ்சனை, வாது, துரோகம் இவைகள்தான் மந்திரிகள். இவர்கள்தான் நாடாளப் போகிறார்கள். அதற்கேற்பத்தான் மக்கள் இருப்பார்கள். அப்படித்தான் இந்த காலம் செல்லும். ஆகையினாலே இந்த காலத்தை வெற்றி கொள்ளுதல் அப்படிங்கிறது சாதாரணமானதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் அந்த இடத்துல விளக்கம் கொடுக்கிறான். தர்மன் உடனே கலி என்கின்ற இரண்டு எழுத்து என்னையே புரட்டி போட்டு விட்டதே கிருஷ்ணா, சாமானியப்பட்ட மக்கள் என்ன பாடுபடுவார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். தொடக்கமே இப்படி என்று சொன்னால் போக போக என்ன ஆகுமோ ஏதாகுமோ எனக்கு தெரியவில்லை. எங்களை எல்லாம் கடை தேற்றுவதற்கு வழியே இல்லையா? இப்படி ஒரு யுகத்தை நீ சிருஷ்டிக்கத்தான் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தர்மன் கேட்டான். அப்போ கண்ணன் சொன்னான், கலி என்கின்ற இரண்டு எழுத்தை இன்னொரு இரண்டு எழுத்தை வைத்துக் கொண்டு நீ வென்று விடலாம். அந்த இரண்டு எழுத்தை நீ உறுதியாக பற்றிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு எழுத்தால தான் இந்த இரண்டு எழுத்தை வெல்ல முடியும் அப்படின்னா. அந்த இரண்டு எழுத்து எது கண்ணா அப்படின்னு அவன் கேட்டான். குரு அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னான்.
நல்ல குருநாதர்கள் அவர்கள் காட்டிய வழியிலே, அவர்கள் சொல்லுகின்ற விதத்திலே நாம் வாழ்ந்தால் நமக்கு நன்மை. அவர்களை நாம் இறுக பற்றி கொண்டால் நமக்கு நல்லது. இந்த உலகத்திலேயே குரு வழிபாடு என்பது இந்த பாரத தேசத்திற்கு மட்டுமே உரியது. எத்தனையோ கண்டங்கள், எவ்வளவோ நாடுகள், விஞ்ஞானத்திலே எவ்வளவோ வளர்ச்சி. ஆனால் குரு அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தையே நம்முடைய பாரத தேசத்திற்கு மட்டும்தான் சொந்தம். நீங்கள் ஒரு அமெரிக்காவிற்கோ ஆப்பிரிக்காவிற்கோ ஆஸ்திரேலியாவிற்கோ யூரோப்பிற்கோ எங்கே போனாலும் சரி, அங்கே ஆசிரியரை மாணவன் பேர் சொல்லி அழைப்பதுதான் வழக்கம். ஆசிரியர் என்பது அது செய்கின்ற பணி, அவருக்கு அதற்கு சம்பளம் தந்து விடுகிறார்கள். அங்கே வந்து என்னுடைய குரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. அடுத்து காலில் விழுந்து வணங்குகிற ஒரு கலாச்சாரம் நம்ம பாரத தேசத்துல மட்டும்தான், இந்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. பாதரட்சைகளை வைத்து வணங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தை ராமாயணத்திலே அதெல்லாம் உலகத்துக்கு தெரியணும்னு தான் பரதன் ராமனுடைய பாதரணிகளை எடுத்துக்கொண்டு வந்து சிம்மாசனத்திலே வைத்து ஆட்சி செய்து, கால்கள் எத்தனை பெரியது, அந்த கால்களை உடைய குருநாதர்கள் எத்தனை பெரியவர்கள், அவர்கள் காட்டுகின்ற வழி எத்தனை பெரியது அப்படிங்கிறதை எல்லாம் இந்த சமூகத்திலே நமக்கு எடுத்து சொன்னார்கள்.